எல்லா தமிழ் ஆளுக்கு வணக்கம். இன்னைக்கு நியூ வீடியோல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இன்னைக்கு நான் உங்க ஃபுல்லா விசிட் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் என்ன இருக்காங்க, என்ன குவாலிட்டி இருக்கு ஃபுல்லா நான் ஒரே வீடியோல என்ன என்ன குவாலிட்டி இருக்கு நமக்கு ஒரே வீடியோல உங்க காட்டிக்கலாம். ஒரு நிறைய பேர் இப்போ சப்போர்ட் நீங்க பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்று வீடியோ வந்து நிறைய போயிருக்காங்க. இப்போ இதே வீடியோல ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன என்ன ரிக்குவயர்மெண்ட்டுக்கு இதை மெசேஜ் பண்ணிக்கோங்க. இதை கமெண்ட்ல நீங்க மெசேஜ் பண்ணிக்கோங்க. என்ன ரிக்குவயர்மெண்ட் இந்த மாதிரி நான் வீடியோ வேற ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு. நிறைய டிசைன் இருக்கு, நிறைய குவாலிட்டி இந்த மாதிரி நம்ம ஐட்டம் நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி ஐட்டம் வேணும் அறுபது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்காங்க. நம்ம அறுபது ரூபாயிலேருந்து ஃபுல்லா மார்க்கெட்ல யாருமே கொடுக்க மாட்டேன். அறுபதுல இருந்து நான் கொடுக்குறேன். ஒரு நம்ம கிட்ட என்ன இருக்கும், நம்ம கிட்ட ஆன்லைன் வேலை இல்லை. நம்ம டைரக்டா நேரா சூரத்ல வந்து தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணணும். நிறைய வந்து கமெண்ட் வந்திருக்காங்க, கால் வந்திருக்காங்க. உங்க ஷாப்பிங் சூரத் வந்து சூரத்ல இருக்காங்க, சூரத் குஜராத்ல. நமக்கு வந்து ஆன்லைன் நம்ம வேலை இல்லை. நிறைய கால் வந்திருக்காங்க, ஆன்லைன் நம்ம வேலை இருக்காங்க. இல்லை இந்த மாதிரி நம்ம வேலை இல்லை. டைரக்டா நீங்க சூரத் வாங்க. சூரத் வந்து என்ன குவாலிட்டி என்ன ஃபீல் பண்ணி நீங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் டிசைன்லாம் நிறைய அறுபதுல இருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்காங்க. ஒரு நான் இப்போ தான் சொல்லிக்கலாம் உங்ககிட்ட அறுபதுல இருந்து ஸ்டார்டிங் வந்து நூறுரூவால கீழே என்ன ஐட்டம் நீங்க வாங்குறாங்க. நூறுரூவால கீழே ஐட்டம் வாங்கி இதுல வந்து கேரண்டி கிடையாது. இப்போதான் சொல்லிக்கலாம் உங்ககிட்ட நிறைய இப்போ கால் வந்து இதுக்காக இன்னும் அறுபதுல இருந்து கீழே வந்து இத கேரண்டி இல்லை. நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன் கொடுக்குறாங்க, அது ஒன்றும் இல்லை, டிசைன் நிறைய கொடுக்குறாங்க. இதுல வந்து அறுபதுல கீழே வந்து இதுல கேரண்டி இல்லை. நூறுரூவால கீழே வந்து கேரண்டி கிடையாது. இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்காங்க, பிரிண்ட்ல இருக்காங்க, அப்புறம் இந்த ஒர்க்ல இருக்காங்க, சில்க் சாரி இருக்காங்க, பட்டு சாரி இருக்காங்க, நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி சிரோஸ்கி போட்டுங்க, கொஞ்சம் ஸ்டோன் போட்டுங்க. இந்த மாதிரி வேணும், ஸ்டோன்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. நிறைய பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி பட்டு சாரில நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, பட்டு சாரி நமக்கு ஒன் செவன்ட்டில இருந்து ஸ்டார்டிங், ஒன் செவன்ட்டில இருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி வந்து நிறைய பாக்ஸ்ல இருக்காங்க, குவாலிட்டி இருக்காங்க, நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் இங்க வாங்க, விசிட் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டி இருக்காங்க. ஒரு டைம் இங்க ஒன்னைக்கு தேவை, கல்யாணத்துக்கு போடணும், வெட்டிங்ல போடணும், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. இதை ஃபீல் பண்ணி நீங்க எத்தனை போடணும். ஆன்லைன் நம்ம வேலை இல்லைன்னு எப்போதான் சொல்லிக்கலாம் உங்ககிட்ட. நிறைய வெரைட்டி வந்து இந்த மாதிரி நிறைய குவாலிட்டியில வேணும், குவாலிட்டியில நிறைய வெரைட்டி. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன்ல போட்டுங்க நிறைய வெரைட்டி இருக்காங்க. பட்டு சாரி வேணும், பட்டு சாரி இருக்காங்க. அப்புறம் வேற வந்து இந்த மாதிரி பண்டல்ல வேணும், பண்டல்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கொட்டன்ல வேணும், கொட்டன்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீங்க வந்து ஓட்டா நீங்க வர்ணைக்கு தேவைங்க, நிறைய வெரைட்டி இருக்காங்க. பிரிண்ட்ல வேணும், பிரிண்ட்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் வாங்கணும், இங்க வந்தீங்க டைம் இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய கேட்லாக் சாரியில நிறைய வேற கேட்லாக் சாரி நமக்கு விட இந்த டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. டூ ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஒரு வந்து இந்த மாதிரி சில்க் வேணும், சில்க் நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி சில்க்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லா டிசைனர் சாரி வேணும், டிசைனர் சாரி இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்ட் இருக்காங்க. நிறைய வெரைட்டிங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒர்க்ல வேணும், ஒர்க்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. ஒரு டைம் இங்க வர்ணைக்கு தேவை இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி பட்டு சாரியில நிறைய வெரைட்டி, இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி, கம்பெனில இருந்து ஹெவி ரேஞ்ச் ஃபுல்லா வெரைட்டி இருக்காங்க. நீங்க வந்து ஒரு டைம் இங்க வர்ணைக்கு தேவை இருக்காங்க. நீங்க நிறைய சொல்றாங்க ஆன்லைன் ஆன்லைன் இப்போ என்ன குவாலிட்டி என்ன வெரைட்டி நீங்க பார்க்க முடியாது. இதுக்காக இங்க வந்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணி இந்த பெனிஃபிட் இருக்காங்க. என்ன குவாலிட்டி இருந்தா வெரைட்டி இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னு நிறைய வெரைட்டி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் வர்ணிக்கு தேவை இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வந்து வெட்டிங்ல போடுறாங்க, கல்யாணமே போடுறாங்க. இந்த மாதிரி சில்க்ல வந்து நிறைய வெரைட்டி இருக்காங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ்ல போகணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இந்த கலர் டிசைன் என்ன குவாலிட்டின்னு இந்த மாதிரி நான் கொடுத்து தரேன். இந்த மாதிரி நம்ம பார்சல் நீங்க எடுத்துன்னு போகணும். அந்த பார்சல் இந்த மாதிரி தான் போகும். நம்ம விஆர்எல் போனோடனே அப்புறம் வேற வந்து சவுத்ல என்ன ஐட்டம் இந்த மாதிரி கொடுக்கலாம். விஆர்எல் வந்து அப்புறம் இந்த மாதிரி நவுத்தா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்ட்ல நீங்க கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும். இது பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ்ல வந்து பட்டு சாரியில நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி நான் ஒரு காட்டிக்கிறேன் உங்ககிட்ட. இது பாருங்க, இந்த மாதிரி பட்டு சாரியில நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா டிசைனர் சாரி இருக்காங்க. நீங்க ஒரு டைம் இங்க வந்தாங்க தேவைங்க. இந்த மாதிரி வந்து கம்மி ரேஞ்ச்ல இருந்து வேணா ஒர்க் சாரியில வந்து பாருங்க, ஒர்க் சாரி நம்ம கிட்ட ஒன் நைன்டில இருந்து ஸ்டார்டிங். இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்து லெஹங்கா வேணும், இந்த மாதிரி லெஹங்கா ஸ்டைல் வேணும், லெஹங்கா ஸ்டைல் நெட்ல வேணும், நெட்ல இருக்காங்க. நிறைய பட்டு சாரியில குவான்டிட்டி வேணும்னு குவான்டிட்டி நிறைய இருக்காங்க. இங்க எத்தனை பீஸ் வேணும் இந்த மாதிரி நான் கொடுத்து ரெடி பண்ணி தரேன். பாருங்க, இந்த மாதிரி பார்சல் நீங்க பார்சல் போகும். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நிறைய குவாலிட்டி இருக்காங்க. நம்ம வெரைட்டி ஃபுல்லா வெரைட்டி இருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா டிசைனர் சாரி டிசைனர் சாரி நிறைய இருக்காங்க. ஃபேன்சி சாரி நிறைய இருக்காங்க. நீங்க ஒரு டைம் இங்க வர்ணைக்கு தேவை இருக்காங்க. நிறைய குவாலிட்டி இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல இந்த மாதிரி வந்து பார்ட்டி வேர் சாரியில பார்ட்டி வேர் சாரியில நிறைய வெரைட்டி இருக்கு பாருங்க. இப்போ ஃபுல்லா நியூ இருக்காங்க. இதை ஃபுல்லா நியூ இதை இந்த மட்டும் சாம்பிள் மட்டும் இருக்காங்க. நிறைய குவாலிட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி பார்ட்டி வேர்ல வேணும், பார்ட்டி வேர்ல நிறைய வெரைட்டி இருக்கு. இந்த பாருங்க, நிறைய குவாலிட்டி இருக்காங்க. ஒவ்வொரு டைம் இங்க வர்ணைக்கு தேவை இருக்காங்க. நிறைய வெரைட்டி இருக்கு இந்த மாதிரி. இது பாருங்க, நீங்க வருவோம்னா நமக்கு கால் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம வண்டி வந்து ஸ்டேஷன்ல இதில் டைரக்டா நீங்க டைரக்டா இங்கே தான் வரணும், வேற எங்க போனா இங்க தேவையில்லை. நேரா வந்து நிறைய மார்க்கெட்ல சொல்றாங்க இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. ஒர்க்ல வேணும், ஒர்க்ல இருக்காங்க. பட்டு சாரியில பட்டு சாரியில வேணும். இந்த மாதிரி ஃபேன்சி டிசைனர் சாரி வேணும், டிசைனர் சாரி நிறைய இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பண்டல்ல வேணும், பண்டல்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி பண்டல்ல பண்டல்ல நிறைய வெரைட்டி இருக்கு. அறுபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. இப்போதான் சொல்லிங்களா, ஒரு சில்க்ல வேணும், குவான்டிட்டி வேணும், குவான்டிட்டி நிறைய வெரைட்டி இருக்காங்க. டூ டுவெண்ட்டில இருந்து இந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா ஃபேன்சி சாரி இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லா கலர் டிசைன் நிறைய இருக்காங்க. இதுல வந்து ஃபுல்லா ஃபேன்சி சாரியா நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும், பாக்ஸ்ல நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி பார்சல் நீங்க வந்து போகணும். நம்ம கிட்ட என்ன நம்ம ஒரு நம்ம கால் பண்ணி மெசேஜ் பண்ணிக்கோ, நேரம் வந்து கால் பண்ணா நம்ம ஆன்லைன் வேலை இப்போதான் சொல்லுங்களா, ஆன்லைன் வேலையில நேராக வந்து சூரத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஒரு நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிக்குன்னு ஒவ்வொரு டைம் இங்கே வாங்க, ஃபுல்லாக ஃபீல் பண்ணி நீங்கள் எடுத்துன்னு போங்க. ஒரு வேளை வந்து மார்க்கெட்டில் நிறைய இருக்காங்க, இந்த கம்மி ரேட்லேருந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வாங்க. இது பாருங்க, இது ஆக்சுவல் ரேட் வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்காங்க. Actual rate thousand two hundred. நான் மார்க்கெட்ல என்ன பண்ணாங்க இந்த மாதிரி நான் சொல்லிக்கலாம். இதை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து இவ உங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இதை கொடுக்க மாட்டேன். வேற வந்து இதை காட்டுறாங்க. உங்க கிட்ட பார்சல்ல வந்து வேற ஐட்டம் வரும். இது மாதிரி நம்ம வேலை இல்லை. இதுக்காக நான் ஆன்லைன்ல வேலை பண்ண மாட்டேன். நீங்க டைரக்ட் நேரா இங்க வாங்க. என்ன ஐட்டம் இருக்கு நீங்க எடுத்துன்னு போங்க. நீங்க கையில எடுத்துன்னு போங்க. கையில எடுத்துன்னு போகணும். கையில எடுத்துன்னு போங்க. கண்ணு முன்னாடி தான் நான் பேக்கிங் பண்ணி ரெடி பண்ணி ஃபுல்லா தரேன். ஒரு நேரம் வந்து வேற வீடியோல நெக்ஸ்ட்ல வேற பாத்துக்கலாம். வேற வெரைட்டி நிறைய இருக்காங்க. இப்போ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகும். இதுக்காக நிறைய வெரைட்டி இப்போ நான் லான்ச் பண்ற ஃபுல்லா நியூ. நீங்க ஒரு டைம் இங்க வாங்க. வேற வந்து நெக்ஸ்ட் வீடியோல வேற பாத்துக்கலாம். வணக்கம்.